சேஷார்யவம்சகலசோதிபூர்ணநிரந்தரம் ஸ்ரீமன் குருவரிய பராப்தியவரிங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுத்தன் குணாப்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரதோஸ்மித்யம் ஒருவருத்த குழிநீத்தவின் காவக்கடும் குழுவெழுந்து ஒரு புக்குழுவே உயிரும் பொருள்களுக்கு ஒருவருத்தம் புகுராமல் குறுகேறு போதுரைத்தா திருவிருத்த தூரடிகத்தினீர் திருநாட்டகத்தே. அறுபத்து மூணாவது பாசுரம் அறுபத்து மூணாவது இருக்கு. இதுக்கு என்ன திருவாய்மொழி அப்படின்னா, இவையும் அவையும் அவையும் இவரும் அவரும் அவரும் எவையும் எவரு எவருள் தம் உள்ளே ஆகையும் ஆக்கியும் காக்கும் அவையில் திருமதலெம்மான் கண்ணபிரான் என்னமுதம் சுவையன் திருவின்மணாளும் என்னுடைய சூடருளானே அப்படின்னு ஆழ்வார் ஓட எம்பெருமான் இந்த கலந்த விஷயத்தை எப்படி சாத்மிக்க சாத்மிக்க ஒரு ஸ்டேஜா வந்து இதனோடு கலந்த சந்தோஷத்தை சொல்லுகிறார். அதே மாதிரி இந்த விஷயத்திலையும் இந்த இளவித்துறையிலே இந்த பிராட்டிக்கு அவன் வரது கொஞ்சம் டிலே ஆயிருந்ததுனால கஷ்டப்படா தோழியானவள் அவன் கடியன் கொடியன் நிலையமான் உலகம் பண்ண வடியன் அப்படின்னு சொன்னான். அப்படி சொல்றான். அப்படி சொல்லாதேம்மா, இப்பதான் எனக்கு சம்பூர்ண கடாட்சம் பண்ணி அவருடைய திருமுக மண்டலம் கண்ணழகு எல்லாத்தையும் காண்பிச்சிருக்கான் அப்படின்னு சந்தோஷப்படுறான். அப்படின்னு என்ன, பழி சொல்லி சந்தோஷப்படுத்த வேண்டாம், அவன் எனக்கு எல்லா கடாட்சத்தையும் பண்ணினான், பழி சொல்லாமல் இருங்கோ அப்படின்னு சொல்றான். அந்த கதை என்ன? சரி, அந்த எம்பெருமான் எப்படி இருக்கான், அவனுக்கு நல்ல பண்ணவன் அப்படின்னு வண்ணம் சிவந்துளா தெளிதரும் சிவந்துள்ளவையும் வான்னாடவரும் குளிர் விழியா பரமபதம் ஆனந்தமடையும்படியான குளிர்ந்த பார்வையை உடையவன். கண் மென் கவலம் தடம் போல் பலிந்தனா குளிர்ந்த மென்மையான தாமரை தடாகம் போல விளங்குகின்றவையும் ஆகிற இவையோ தாம் இத்திருக்கண்களோ. யாரவன்? கண்ணன் கிருஷ்ணாவதாரம் செய்தவன். திருமால் திருமகள் கேழ்வனும் ஆன பெருமையுடையவனும் திருமுகம் தன்னுடும் திருமுக மண்டலத்திலே காதல் செய்தேற்கு வேட்கை கொண்டிருக்கிற என்னுடைய எண்ணம் மனத்திலே புகுந்து பிரவேசித்து இக்காலம் இப்பொழுது அடியேனோடு இருக்கின்றார், விட்டு நீங்காமல் என்னோடு இருக்கின்றனா. எந்த மாதிரி எப்படி இவையும் அவையும் அவையும் இவரும் அவரும் அவரும் எவையும் எவரும் தன்னே ஆகையும் ஆக்கையும் தான் அவையில் பெருமதலத்தான் கண்ணபிரான் என்பவரும் சுவையன் திருவெண்மலாளன் என்னுடைய சூடுகிறானே. அந்த மாதிரி அப்படின்னு சொல்ற நாயக்கனை படித்த தோழிக்கு நாயக்கி ஏற்பட மொழிகள் இது. அதாவது நாயகனை பிரிந்து நாயக்கி வருந்தும் நிலையில் அவளை தோழி பலவிதங்களாலும் ஆத்துவதென்று நாயகனுடைய கொடுமையை சொல்லி பழித்து அம்முகத்தாலே ஆத்துதலும் புரவிதமானதால் அவ்விதமான செய்த ஆத்துதல் பொருட்டு தோழி அவன் கொடுமையை சொல்லி படிக்க அது பொறுக்க மாட்டாது. நாயக்கி இப்படியும் அவரது கண்கள் என் நெஞ்சிலும் கண்ணிலும் தோன்றி நீங்கா ஆதரிக்கின்றன. இங்கனம் அன்போடு அடியனாய் உள்ளவனை அனாதரம் செய்து பிரிந்து சென்றான் என்று நீ கொடுமை கூறுகின்றது என்னோ என்று கூறுகின்றாய். அந்த கோழிக்கு புத்திவாதம் சொல்கிறார். நான் நல்லது நோய் சொல்றேன், என் நெஞ்சினால் நோக்கி காணீர் அப்படின்னு திருக்குன்று பாசுரத்தில் சொன்ன மாதிரி என் நெஞ்ச இரவு வாய்ந்து பாருங்கோன். சிவந்த நிறமுள்ளவனாய் வண்ணம் சிவந்தா குளிர்ந்த பார்வையையும் உடையவையாய் தாமரை தடாக்கம் போல விளங்குகின்றவையானா இத்திருக்கண்கள். கண்ணால் கடாட்சம் சம்பூர்ண கடாட்சம் பண்ணினான். கண் ஞானம் ஞானம் அளித்தான். எங்கே முதல் பாசுரத்திலேயே அகர்வரும் அவர்கள் நெருவிரிவானம் துயரல் சூடலி தொழுதேன் என்றார் மூணுமா. அதில் ஞானத்தை முதலளித்தான் என்றான் முதல் பட்டாரே. திருக்கண்கள் அப்பெருமானது திருமுக மண்டலத்திலே வேட்கை வைத்து அண்ணா அதில் ஆசைப்பட்டாள் இந்த நாயகி, பராங்குச நாயகி. இதன் மரத்திலே புகுந்தோ இப்பொழுதும் விட்டு நீங்காமல் என்றோடு இருக்கின்றனவே.
ஏன் ஒருமித்து படிக்கிறாய் என்றவாறு அவனை படியாரம்மா, நான் இப்பதான் பார்த்துருக்கேன், என் மனத்தால் நோக்கி காணேன். சரி, எப்படி இருக்கான்னு சொல்லுமா. வண்ணம் சிவந்ததா என் பக்கல் இவருக்கு உண்டான அனுராகத்தால் கண்கள் சிவந்துள்ளனா என்பது ஒழிக்கிறது. இந்த பராங்குசநாயகம் மேல் ஈடுபட்டிருந்தாலே கண்கள் சிவந்துதான் என்றார். சீத்தத்தாலும் கண்கள் சிவக்க கூடுமாகலால் அங்கனமாகாது அனுராகத்தாலே சிவந்தனா என்று கொள்வதற்கு காரணம் உண்டோ என்ன? வானாடவரும் குளிர் விழியா என்கிறாள். சீத்தத்திற்கு விரோதியான குளிர்ச்சி உள்ளதனால் வேட்கையால் சிவந்துள்ளனா என்று திண்ணம் என்றார். ஆதலாலே கண்கள் குளிர்ந்தனா, வேட்கை காதல். தாம் இவையோ இடைவிடாத நிலைப்பினால் இடைவிடாத நினைப்பினால் இவள் மனத்தில் மாத்திரம் தோன்றுதன்றி அந்நினைவின் முதிர்ச்சியால் இவள் எதிரிலும் எப்பொழுதும் ஒரு வெளிப்பாடாக தோன்றுமாறு இதனால் அறியத்தக்கது. இவை என்பது பிரத்யக்ஷ நிர்தேசம் ஆகலாம். பிரியாமையும் அதற்கு காரணமான அன்பும் உடையனாய் இடையீடின்றி கண்ணுள்ளும் நெஞ்சுள்ளும் நீங்காது நின்று தோன்றுகிறவனை அன்பின்றி பிரிந்தானாக நினைப்பதும் சொல்லுவதும் தகுதியல்லா என்பது தோன்றா அடியேனுடைய காலம் இருக்கின்றவை என்றது. ஆகவே ஈத்து ஏக்காரம் தேத்தத்தோடு இரக்கம் தன்னை நெடுநாள் பிரிந்து வெறுத்தும் காலத்திலும் நாயகனை பிறர் பழிக்க கேட்டு தெரியாது மறுத்தல் கற்பின் குணம் அப்படின்றார். பத்தியை உட்கொடுக்க மாட்டாள். ஆழ்வாருக்கு மிக்க ஆத்தாமையை விளைத்து சீக்கிரம் முகங்காட்டாமல் இருக்கிற எம்பெருமானிடத்து கொடுமை உலகென்று சங்கித்த அன்பர்களை நோக்கி ஆழ்வார் அவரது பூர்ண கடாட்சம் தமது நெஞ்சிலே நிலப்பெறும்படி அவன் தமக்கு பேரருள் செய்த வித்தத்தை அறிவித்து அவர்களை சமாதானப்படுத்தின பிரகாரம். எப்படி சமாதானப்படுத்தினான்? திருவாய்மொழியை ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் பத்து பாசுரத்தால் இந்த விஷயத்தையே சொல்வார். என்னது விஷயம் அப்படின்னா, அவன் என்னுடைய பரிசரவர்த்தி கிட்ட வந்தான்.
தன்பேராக சுக்ரீவன் நாதமிச்சதி என்றபடி வந்து புகுந்தான். ராமாயணத்தில் ஸ்லோகம் இருக்கிறது. விராதகனான பிறகு அந்த விராதன் வெளிப்படுத்தின பிறகு தேவதை மேல் வந்து என்ன சொல்றான்? உன்னால் நான் மோட்சம் பெற்றேன், இந்த லோகத்துக்கு நான் போயிருந்திருக்கேன், நீ சுக்ரீவனை அடை, அவன் காரியம் எல்லாம் பண்ணி கொடுக்குறான்னு சொல்றான். அது எங்க இருக்கான்னா மால்யவான் புறத்துக்கிட்ட இருக்கான். சரி, அங்க வந்த லோகநாத புரா பூத்வா சுக்ரீவன் நாதமிச்சதி. சக்கரவர்த்தி திருமகனானவன் குமாரனாய் அயோத்திய திருவடியானவன் என்ன குரங்கே வந்து கேட்கிறான். அந்த மாதிரி என்கிட்ட வந்தான். பரிசரவாதி சூடருடானே இரண்டாம் பாசுரத்தாரே அருகலிலானே. ஆஹா, கிருஷ்ணா கிருஷ்ணன் மாதிரியும் வராகத்தின் மாதிரியும் கேசவன் மாதிரியும் கடல் சேர்ந்தவன் என்னிடை வந்து சேர்ந்தான். அருகலிலானே ஒளிவரன் என்னோருடனே குறையில்லாதவன் நெத்தி விபூதியில் உள்ளாரை பரிமாற்றம் பண்ணும்படி என்னோடு வந்து கலந்தான். எப்படி? ஒக்கலையானே ஐஸ்வர்யத்தை சொல்லுகிற விளையும் பூமி போக்தா, ஐஸ்வர்யம் விளையும் பூமி இடுப்பு. அவர் நெஞ்சினுளானே ஹிருதயஸ்தகா என்கிற தோளினையாலே சர்வாந்தராத்மாவாய் வந்தான். எங்கிருக்கிறான் எம்பெருமான்? அடியேனுள்ளான், உடலுள்ளான், எண்ணத்தகத்தான், புறத்துள்ளான். அந்தர்வியாப்தி பகிர்வியாப்தி ரெண்டும் மந்திர வைச்சரவும் வியாப்த நாராயணஸ்தராக இருக்கிறான். நாவினுளானே வாசி திஷ்டன் என்றது சுத்தி அந்த மாதிரி நாவினில் வந்தான். கண்ணினுளானே நாவில் சப்தம் ஆக்கை அர்த்தம் சரீரம் வந்து சேர்ந்தான். அப்புறம் நெத்தியுடால் கண் ஞானம், ஞானத்துக்கு வந்தான், நெத்தியில வந்தான். உச்சியுளானே விண்ணப்பித்தால் எம்பெருமான் திருவர்கள் அவர் தலைகளிலே நித்தியம் வந்து சேரும். இந்த பத்து பாசுரத்தை அனுபவித்தார்களுக்கு அவன் திருவடி இவர் தலையிலே வந்து சேரும். நினைக்கிறது தலையில அங்கு போக வேண்டியதில்லை. ஆகையினாலே அமருகை ஜீவித்து கிடப்பது உகுந்தபடி முறையோ என்று கூப்பிட வந்து குடல நோக்கினான். ஒரு பாகத்தில் என்ன சொன்னார்? இந்த பெண்ணு கீழே படுக்கிறது தரையிலே, நீ அங்க படுத்திருக்கே, ஆனந்தாழ்வான் நரோணமேல் பள்ளி கொண்டவன் நீ வெள்ளமா அப்படின்னு உடனே அவர் வந்துட்டார். முறையோ என்று கூப்பிடா வந்து குளிர நோக்கினான். கிரௌரியம் சங்கை பண்ணின சுகத்துக்களை திருத்தத்தின் திருவள்ளத்திலே பிரதிஷ்டமானபடி பிரகாசிப்பித்த பிரகாரத்தை அவர்களுக்கு அறிவித்து சமாதானம் பண்ணின தலைவி பாசுரத்தாலே அருளி செல்கிறார். ராகம் விழுந்த பார்வை சீதளமானது, பிரகாசம், பவ்யம், திருமால் நெஞ்சமேயான் வானாடவரும் நித்திய விபூதியின் சுவையை எனக்கு காட்டித் தந்து ஜெயப்பதியானும் எண்ணந்தோறும் என் நெறிவாய் மிழகுக்கும் என்று என்கிறபடி மனோசித்தபடியே வந்து உள் புகுந்து உகந்து சித்திப்பான். கஜபதராவத்தரே என்றும் பேத்தை பெற்றோம் பிரத்யக்ஷம் என்றே தோற்றுகிறது. யாரவன்? கண்ணன். ஆஷ்டிதற்கு கை ஆளா ஆனவன். காதல் செய்தேற்கு ஆசைப்பட்டவனுக்கு இந்த மாதிரி இருந்தவரே பிரத்யட்சமாக அடியேனுக்கு சாட்சி தந்தான், ஆட்சி தந்தான், என்னோடு வந்து கலந்தான். ஒவ்வொரு அவயமா மேலும் தலை உச்சி மட்டும் போயிட்டான் அப்படி என்றார். ஈட்டுக்கார் என்ன சொல்றார் அப்படின்னா, நம்ம நம்பிள்ளை சுவாமி தாங்களும் ஆர்த்தராய் கூப்பிடும்படி இவர் கார்த்தியை ஈஸ்வரன் ஜனிப்பித்து சீக்கிரம் முகங்காட்டாமையாலே ஈஸ்வரன் பக்கத்திலே கிரௌரிய சங்கையை பண்ணின சுகத்துக்களை குறித்து அவனுடைய பூர்ண கடாட்சம் நடத்தாத தம்முடைய திருவுள்ளத்திலே பிரதிஷ்டிதமாம்படி பிரகாசிப்பித்த பிரகாரத்தை அவர்களுக்கு அறிவித்து சமாதானம் பண்ணின பாசுரத்தை தலைவன் கொடுமையை சொல்லி இயல் பழித்த தோழிக்கு ஏற்படா மொழிந்த தலைவி பாசுரத்தாலே அருளி செய்கிறார். வண்ணம் சிவந்துளா நம் பக்கல் இவருக்குண்டான ராகம் இக்கண்களினுடைய நிறத்தில் சிவப்பிலே காணலாம்.
அது சீத்தத்தாலோ ஆனாலோ என்னில் வானாடவரும் குளிர்விழியா நித்திய விபூதியிலே இருந்து நித்தியானுபவம் பண்ணி நிர்திசை ஆனந்தத்தாலே குளிர்ந்த பார்வையை விடைந்தாய் இரார் என்றார். இவர் திருவிள்ளத்திலே பிரகாசிக்கிற தசையிலும் குளிர்த்தி ஆறாதிருக்கை தன் மென் கமலத்தடம் போல் பதிந்தனான். இக்கண்ணிற்கு சீதளமாய் மிருதுவான தாமரை தடாகத்தை போலியாக்கினால் மிகுத்து தோன்றான் என்றனா. தாமரையோ இவை ஸ்மிருதி மாத்திரம் அன்றியே உருவழிப்பாடாம்படி பிரகாசியான் என்றான். கண்ணன் யாரு? பெண்ணின் பிறந்தார்க்கு பவ்யனானவன். திருமால் நாரிகிராம் புத்தமையான பிராட்டிக்கு பிச்சனானவன். திருமுகன் தன்னடும் காதல் செய்தேற்கு கண்ணன் கோளிழ்வான் முகம் என்கிறபடியே சகல சௌந்தரிய சாம்ராஜ்யஸ்தலமாக திருமுகத்திலே சாமானிய ஸ்நேகம் பண்ணினவனுக்கு எண்ணம் புகுந்து தடாகத்தின் சுழி போலே கொண்டு முழுகும்படியாக கண்கள் தானே என் நெஞ்சிலே புகுந்து அடியேனுடு தனக்கே சேஷமான என்னுடைய கூடா இக்காலம் இருக்கின்றனா சேஷிக்கிற இக்காலத்திலும் விடாதே இரான் என்றனா. ஆதலால் அவன் நம்மையே அனாதரித்தான் என்று இயல் பழிக்கக்கூடாது நான் என்று தோழிக்கு உள்பட மொழிந்ததாயிற்று. பழி சொல்ல வேண்டாம், அவன் மேலே பிரத்யட்சமாக பார்த்திருந்திருக்கேன், அனுபவித்துக் கொண்டிருக்கேன், என் நெஞ்சினால் நோக்கித்தானே இத்தால் வண்ணம் சிறந்தரா என்கிறாரே ஆழ்வார் சொற்களில் ஈஸ்வரனுக்கு பிறந்த ராகம் சூசிதமாயிற்று. வா வானாடித்தியாதியாலே அந்த விபூதியில் அனுபவத்தால் உண்டான செவ்வியும் இவர்கள் செறிவாலே உண்டானமை தோற்பித்தாயிற்று. முறையோ என்று கூப்பிட்டால் ஆறு இராதிரே வந்து குளிர் நோக்கினான். பூர்வாசிரத்திலே நீ மேல படுத்து அவன் கீழே படுக்கிறது தரையில் படுக்கிறது சரியோ அப்படின்னா கேட்டா அவன் வந்து சேவை சாதித்தான். வண்ணம் சிவந்துவா எப்படி திருக்கண்களுக்கு சிவப்பு பிறப்பே பிடித்து சுவாபாவிகமாக இருக்குமே. இப்போது வண்ணம் சிவந்தலா என்றறிவித்தால் வைவர்ணியம் அத்தனையிலே என்னுமிடம் தோத்துகிறது. நஜீவேயம் க்ஷணபி என்னும்படியிலே அத்தனையினால் ஆத்தாமை ஆகையாலே பெண்ணுறங்காமையாலே வந்த சிவப்பும் வைவர்ணியமும் தீர்ந்தது இப்போது என்னும்படி இருக்கை. ராமாயணத்தை ஸ்லோகம் கோட் பண்ற தூது போனப்போ ஒரு ரிப்ளை கொடுக்கின்ற பிராட்டி என்ன சொல்றா?
உரும ஊர்துவம் மாசான் நஜீவிஷ்யே அப்படின்றார். இவர் உடனே ராம அதை கேட்டு நஜீவேயம் க்ஷணபே வினாத்தாம் அசிதே க்ஷணாம் அப்படின்றார். ஆகையினாலே இவரடித்தலை அதிகமாயிடுத்து. வானாடவரங்குடல் வழியா ஒரு திரிபாத்யுபூதியாக ஒரு கண்ணின் குமிழ் கீழே ஆயிரத்து ஜீவித்து கிடப்பது. வானாடவரும்படியான குழைந்த கடாட்சத்தை விடையுடன் நிறைய பார்த்துட்டு இருந்தார். கண் கண்டார் கண்ணே கண்டார் தோள் கண்டார் தோளே கண்டார் அப்படின்னு அப்புறமா சொல்லி கேட்டிருக்கோம். அந்த மாதிரி ஆமருகையாவரை இத்தாலே உண்டுடுத்துவத்திக்கை இதே பருகு நீர் பின்னம்பெத்தலை கண் பார்வை தாரகமும் போஷகமும் போக்கியமும் எல்லாம் இவையே என்றிருக்கை குளிர்ந்து மிருதுவாயிருப்பது தாமரை பொய்கை பரப்பு மாறா அலர்ந்தா போலேயாய் திருக்கண்கள் இருப்பது. தாமிழையோ ரசயதா கப்பியாசம் புண்டரீகமேவ வக்கிரி என்று கேட்டார் வாய் கேட்டிருந்தோம். அவைதான் இருக்கும்படி இருவோ. தாமரை மலரும் போலே சூரியமா அறந்து தாமரை புஷ்பம் போலே அப்படி சாஸ்திரத்துல கேட்டிருந்தோம். நேர பார்த்து கண்ணன் திருமால் திருமால் கண்ணன் ஸ்ரீபதி ஆகியாலே ஆசிரியருக்கு கையாளானவன் திருமகன் தன்னரும் காலில் செய்தேற்கு காதல் செய்தேற்கு அழகிய திருமுகத்தோடே வந்து குளிர நோக்க வேண்டும் என்ற ஆசை பெற்றவனுக்கு எண்ணம் புகுந்து மனோரதித்தபடியே கை புகுந்து கண்ணுக்கே எண்ணம் புகுந்தென்றாய் என்னுடைய மனோரதத்தை தான் ஏறிட்டுக் கொண்டு அடியேனிடோ ஜிதந்தே புண்டரீகாட்சா நமஸ்தே விஸ்வபாவனா என்கிறபடியே அகமத்தத்தினுடைய ஸ்வரூபந்தான் அடியேன் என்று போலே காணும் இருப்பது. ஜீவஸ்வரூபம் பரமான வாக்கியத்தில் அப்படியே இதே சொல்லுகிறது. அவன் ஜீவஸ்வரூபரமோ என்னில் கோவித்யாத்மானம் யுஞ்சீதா என்றும் உண்டு. ஓங்காரோ பகவான் விஷ்ணு என்றும் சொல்லால் என்பதிலே இத்தால் இப்பேத்துக்கு வரலாறு முன்னாள் இலர் அறிந்திலேன் கெடி இருக்கின்றதே. நஜமுதராவர்த்ததே என்னும் பே பேத்தை பெற்றோம் மாகாரே என்று தோற்றுகிறார் என்றது. ஒரு நாளும் இனி பிரிகைக்கு சம்பாவனை இல்லை என்று தோற்றுகிறார் என்றது. பிரத்யட்ச சமானாக்காரமாயினும் இவருக்கு சமானாக்காரம் என்று தோற்றத்தாலே தோ சமானம் என்று சமானாக்க என்று தோத்தாரே பிரத்யட்சம் என்றே தோற்றுகிறது.
பிரத்யக்ஷ சமானமில்லை, பிரத்யட்சமாகவே காணுகிறது என்றார். ஆகையினாலே தாயார் இது உசிதமோ என்று நொந்து சொன்னால் ஆரீரா நிலை வந்து கொள்கிற நோக்கினான். அந்நோக்கி இலக்கான தலைமகள் கிருஷ்டையாய் தன் தாய்க்கும் தோழிகளுக்கும் சொல்லுகிறானாயிருக்கிறது. பெண்டுகள் வண்ணம் சிவன்களா என்றதில் சுந்தரமாகவும் எதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரிந்தாம் வந்தே குரு பரம்பராம்.